முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சிம்ம ராசி நேயர்களை, சிம்ம ராசிக்கான 2025 ஜனவரி மாதத்திற்கான பலன்களை முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். சிம்ம ராசி அன்பர்களை, சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை, எங்கும் முதன்மையை விரும்பும் உங்களுக்கு இந்த வரப்போகிற 2025 ஜனவரி மாதத்தில் நீங்கள் அனைத்தையும் திட்டமிட்டு செயல்படக்கூடிய மாதமாக அமையக்கூடும். எந்த உயர்வு முயற்சியோ வேலையோ நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அதில் ஒரு திட்டமிட்டு நீங்கள் செயலை செய்தால் மட்டுமே உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். குரு வக்ரம் அடைந்து இருப்பது உங்களுக்கு நல்லது என்றாலும் இந்த காலத்தில் அவருடைய பார்வைகள் இல்லாமல் 2, 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் கிரகம் பலன் பெறுகிறது. இதுவரை குடும்பத்திற்குள் கேது பகவான் நெருக்கடியை உண்டாக்குவார். பண வரவிலும் உங்களுக்கு தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற முடியாமல் போகும். தாய் வழி உறவுகளால் அடைந்து வந்த நன்மையில் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. வேலை பளு அதிகமாக ஏற்படக்கூடும். ஒரு வேலை இரண்டாக மாறக்கூடும். அப்படி ஒரு நிலைமை ஏற்பட போகிறது. உத்தியோகத்தில் நெருக்கடிகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது உங்களுக்கு மிகவும் நல்லது. புதிய முதலீடுகள், அதாவது புதிதாக ஏதாவனும் தொழில் நீங்கள் தொடங்குகிறீர்கள் என்றால் அதில் எச்சரிக்கையாக செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்கள் தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டே இருக்கும். பணத்தை பற்றி நீங்கள் எதையும் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் அதாவது 2025 ஜனவரி மாதத்திலிருந்து உங்களுக்கு தேவையான பண வரவு அனைத்தும் உங்கள் கையில் வந்து சேரும். வாழ்க்கை துணையின் ஆதரவால் வேலை, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணைனால நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு வேலை உங்களுக்கு நடந்தே தீரும். பொன் பொருள் அனைத்தும் சேர ஆரம்பிக்கும். உங்களை சுற்றி இத்தனை நாட்களாக இருந்த அனைத்து நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்கும். புதன் உங்கள் நிலையை உயர்த்துவார். சிந்தித்து செயல்படவும் வைப்பார். பணிய வேண்டிய இடத்தில் பணிந்து உங்கள் வேலைகளை நடத்தி கொள்வீர்கள். கேட்டு இருந்த இடத்தில் இருந்து உங்களுக்கு பணமானது நீண்ட நாட்களாக பணம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருந்திருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது கேட்டு இருந்த இடத்திலிருந்து உங்கள் கைக்கு பணம் வந்து சேரும்.
ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கிறது. வரவு செலவில் இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் நீங்கும். உங்களுடைய செல்வாக்கு சற்று உயர்ந்து காணப்படும். மாணவர்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் இருக்கும் நெருக்கடி பிற்பகுதியில் நீங்கி காணப்படும். படிப்பில் மாணவர்களுக்கு அதிக அளவில் அதிகரிக்கும், அக்கறை அதிகரிக்கும். சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை, நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு வருகின்ற 2025 ஜனவரி மாதம் நீங்கள் எந்த ஒரு செயலையும் செய்யும் முன்பு கவனமாக செயல்பட வேண்டியது மிக மிக அவசியம். கவனமாக கவனித்துக் கொள்ளுங்கள் சிம்ம ராசிக்காரர்களே. உங்களுடைய 3 நட்சத்திர பதிகளுக்குமே இது முக்கியமான ஒன்று. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். விரயஸ்தானத்தில் செவ்வாய், சப்தமஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, தன குடும்பஸ்தானத்தில் கேது என்று சஞ்சரித்தாலும் உங்களுக்கு இந்த மாதத்தில் சாதகமாக அமைந்தாலும் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் நல்லது. வியாபாரத்தில் இத்தனை நாட்களாக அனைத்து தடைகளும் விலக ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரித்தாலும் நெருக்கடி இல்லாமல் போகும். வாழ்க்கை துணையின் ஆதரவால் நீங்கள் நினைத்ததை எல்லாம் நடத்தி முடித்துக் கொள்வீர்கள். செவ்வாய் வக்ரம் அடைவதால் செலவுகள் அனைத்தும், தேவையில்லாத செலவுகள் அனைத்தும் முக்கியமாக குறைய ஆரம்பிக்கும். வீண் விரயம் இல்லாமல் போகும் என்றாலும் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராசிநாதனுக்கும் உங்கள் ராசிக்கு சனி பகவானின் பார்வை உண்டாகி இருப்பதால் நீங்கள் மிகவும் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் கவனித்துக் கொள்ளுங்கள் சிம்மராசிக்காரர்களே, சனி பகவானின் பார்வை உங்கள் மீது இருப்பதால் நீங்கள் இந்த மாதத்தில் சற்று கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் இக்காலத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நேரத்திற்கு சாப்பிடுவது, உறங்குவது உங்களுக்கு மேலும் நன்மையை ஏற்படுத்தும். அவசியமான வேலைகளில் மட்டுமே நீங்கள் கவனத்தை செலுத்துங்கள். தேவையில்லாத வேலைகளுக்கு எல்லாம் உங்களது கவனத்தை செலுத்தி தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கி விடாதீர்கள். விவசாயிகள் விளைச்சலில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். மாணவர்களுக்கு படிப்பில் சற்று கூடுதல் அக்கறை தேவைப்படுகிறது. சிம்ம ராசியில் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களை, எதிலும் தனித்துவத்துடன் வாழ்ந்து வரும் உங்களுக்கு 2025 ஜனவரி மாதம் மிகவும் யோகமான மாதமாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் உங்கள் ராசிநாதன் சூரியன் சனி பகவானின் பார்வைக்கு உட்பட்டு இருப்பதால் உடல்நிலையில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
இனம் புரியாத பயம் ஏதாவது ஒன்று உங்கள் மனதில் தோன்றி தோன்றி மறைந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எதையும் நினைத்து பயம் அடைய வேண்டாம். ஏனென்றால் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு நன்மையும் நடைபெற இருக்கிறது. உங்கள் ராசிக்கும் சனி பகவான் பார்வை இருப்பதால் நீங்கள் உடல்நிலையில் மிகவும் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. நட்பு வட்டாரத்தில் இணக்கமாக செல்வது இக்காலத்தில் நன்மையை உண்டாக்கும். தேவையில்லாமல் உங்களுடைய உறவுகளுடனோ நட்புகளுடனோ தேவையில்லாத சண்டை சச்சரவு வேண்டாம். வாழ்க்கை துணையின் நலனில் அக்கறை கொள்வது மிகவும் அவசியம். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணை சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தால் அவர்கள் மீது நீங்கள் அக்கறையுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சுக்கிரனால் நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். தேவையான அளவிற்கு உங்களுக்கு வருமானமானது கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். நெருக்கடிகள் அனைத்தும் நீங்க ஆரம்பிக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்படுவீர்கள். எந்த விதமான நெருக்கடி வந்தாலும் அதை சமாளித்து விடக்கூடிய சக்திகள் அனைத்தும் உங்களுக்கு உண்டாகும். இக்காலத்தில் அனைத்திலும் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. ராகுவும் கேதுவும் சேர்ந்து குடும்பத்திற்குள் நெருக்கடிகளை ஏற்படுத்துவார்கள். உடல்நிலையில் நீங்கள் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. புதிய முயற்சி, அதாவது புதிய தொழிலோ புதிய முயற்சியோ எதுவாக இருந்தாலும் இந்த மாதத்தில் நீங்கள் மேற்கொள்ளவே வேண்டாம். அது உங்களுக்கு அதாவது 100% நன்மையில் கொண்டு போய் சேராது. அதனால் நீங்கள் எதையுமே புதிதாக தொடங்க தேவையில்லை. யாருக்குமே நீங்கள் கடன் கொடுக்க வேண்டாம். அப்படி கடன் கொடுத்தால் ஏமாந்து போய் தான் கடைசியில் நிற்பீர்கள். மாதத்தின் முற்பகுதியில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடும். தேவையற்ற செலவுகள் எல்லாமே ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இதனால் நீங்கள் தான் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். எதிலுமே இந்த மாதத்தில் நிதானம் என்பது மிக மிக அவசியம். மாணவர்கள் உங்களுடைய படிப்பில் முழுமையான கவனம் செலுத்துவது உங்களுக்கு மேலும் நன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.